நிதி திட்டமிடல் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் என்ற ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க 2025ஆம் ஆண்டுக்கான பாதீட்டை இன்று நாடாளுமன்றில் முன்வைத்தார்.
2024 දෙසැම්බර් මාස ඇමරිකානු ඩොලර් මිලියන 570ක ණය ප්‍රතිව්‍යුහගත කිරීමට අදාළ ගෙවීම් සිදු කිරීම පසුවද, පළමු වතාවට ගෙවීම් සිදු කිරීම පසුවද 2024 අවසානයේදී විදේශ මුදල් සංචිත ඩොලර් මිලියන 6.1ක මට්ටමක පවත්වා ගැනීමට අපි සමත් වුණා. මීට අමතරව මුදල් අවප්‍රමාණය පිළිබඳ සැක සංකාවන් පවතිද්දී වුවද දළ වශයෙන් ඩොලරයට රුපියල් 300ක් පමණ ලෙස Sri Lanka රුපියල ශක්තිමත් වුණා.
அரசாங்கத்திற்கு எதிராக பல்வேறு கருத்துகள் இருந்த போதிலும் அரசாங்கம் பொருளாதாரத்தை உறுதிப்படுத்தவும் அமெரிக்க டாலருக்கு எதிராக ரூபாவை வலுப்படுத்தவும் முதலீட்டாளர்களிடையே நம்பிக்கையை ஏற்படுத்தவும் முடிந்ததாக ஜனாதிபதி தமது உரையில் குறிப்பிட்டார்.
2025 වර්ෂය සඳහා 5%ක පමණ ආර්ථික වර්ධනයක් අපි අපේක්ෂා කරනවා.
அதே நேரம் 2025ஆம் ஆண்டில் 5% பொருளாதார வளர்ச்சி எதிர்பார்க்கப்படுவதாகவும் அவர் குறிப்பிட்டார்.
2022 වසර මැද භාගයේ සිට අර්බුදය විසඳීම සඳහා ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදල් සහ අනෙකුත් ජාත්‍යන්තර හවුල්කරුවන්ගේ සහාය ඇතුව ශ්‍රී Lanka ව ආර්ථික ප්‍රතිසංස්කරණ ක්‍රියාත්මක කළා.
மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் 4% மூலதன செலவினங்களுக்காக ஒதுக்கப்படும் அதேவேளை ஜூலை மாதம் முதல் சிரேஷ்ட பிரஜைகளுக்கான வட்டி மானியத்திற்கான பணம் ஒதுக்கப்படும்.
මෙම අර්බුදය සමනය කිරීමේ ඇතැම් ක්‍රියාමාර්ග විශේෂයෙන් පිරිවැය මත බලශක්ති මිල ගැලපුම, බදු වැඩි කිරීම සහ පොලි අනුපාත ඉහළ දැමීම වැනි පියවර පුරවැසියන් මත පීඩනයක් එල්ල කළා.
இந்த ஆண்டு பாதீட்டில் கல்வி மற்றும் சுகாதாரத்திற்கு வரலாற்றில் மிகப்பெரிய தொகை ஒதுக்கப்படும். முதன்மை கணக்கில் 2.3% உபரி பராமரிக்கப்படும். தேசிய ஏற்றுமதி அபிவிருத்தி திட்டத்தை அறிமுகப்படுத்துவதுடன் இந்த ஆண்டில் 19 பில்லியன் அமெரிக்க டாலர் ஏற்றுமதி வருவாய் எதிர்பார்க்கப்படுகிறது.
ආර්ථිකය ස්ථාවර කිරීම සඳහා ජාත්‍යන්තර මූල්‍ය අරමුදලේ විස්තීර්ණ ණය පහසුකම් වැඩසටහන මගින් ඉටු කරන ලද කාර්යය අපි වටහාගෙන ඇති අතරම
அத்தியாவசிய பொருட்கள் மற்றும் சேவைகள் தொடர்ந்தும் வழங்கப்படும்.
අපගේ ආර්ථික න්‍යාය පත්‍රය අප විසින්ම සකසා ගැනීම වෙනුවෙන් ආර්ථික ස්වෛරීත්වය ළඟා ගැනීම අත්‍යවශ්‍ය බව අපේ හැඟීමයි.
உரிய தரங்களை பராமரிக்கும் அதே வேளையில் அவை நியாயமான விலையில் கிடைப்பதை உறுதி செய்யப்படும். தடையற்ற வர்த்தக ஒப்பந்தத்தை விரிவுபடுத்த நடவடிக்கை எடுக்கப்படும்.
අපි මොන දේ කතා කරත් අද අපි ආර්ථික වශයෙන් ස්වාධීන හෝ ආර්ථික වශයෙන් අපේ ස්වාධීනභාවයක් නෑ, ඒක අහිමි කරගෙන තිබෙනවා.
தற்போதைய சட்டத்தில் திருத்தம் கொண்டு வருவதன் மூலம் புதிய சுங்கச் சட்டம் அறிமுகப்படுத்தப்படும். கடந்த காலங்களில் முன்வைக்கப்பட்ட பாதீட்டை போல் அல்லாமல் இம்முறை முன்வைக்கப்பட்டுள்ள பாதீடு முற்றிலும் மாறுபட்டது என ஜனாதிபதி குறிப்பிட்டுள்ளார்.
ඒ නැවත ළඟා කර ගැනීම අපේ අපේක්ෂාවයි. මෑත අතීතයේදී ආර්ථිකයේ සිදු වූ තවත් ප්‍රධාන කරුණක් වූයේ ණය ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ ක්‍රියාවලිය දෙසැම්බර් මාසයේ 2024 වසරේ දෙසැම්බර් මාසයේ අවසානය කිරීමයි.
இதுவரை நிதி ஒதுக்கப்படாத உண்மையில் தேவையாக உள்ள விடயங்களை கருத்தில் கொண்டு இந்த பாதீடு தயாரிக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார்.
ඇත්තටම අපි බලයට පත්වන විට රාජ්‍ය ණය ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ ක්‍රියාවලියේ නිරත වෙමින් සිටි අතර ඒක සැලකිය යුතු වෙනසක් සිදු වුවහොත් එමගින් ආර්ථික අස්ථාවර වීමට විය හැකි බලපෑම හමුවේ ඊට බාධා කිරීමට අපට අවශ්‍ය වූයේ නැහැ.
சிறு மற்றும் நடுத்தர வணிகம், ஏற்றுமதி, பொருளாதாரம், விவசாயம் உள்ளிட்ட துறைகளில் ஏற்பட்டுள்ள தடைகளை நீக்குவோம் என ஜனாதிபதி உறுதியளித்துள்ளார். விவசாய உற்பத்திகளை அதிகரிக்க மக்களுடைய உதவி தேவை எனவும் மக்களை இணைத்துக் கொள்ளாமல் உற்பத்திகளை அதிகரிப்பதில் பயனில்லை எனவும் ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
මෙම තීරණය ගැනීමේදී ප්‍රතිව්‍යුහගත කිරීමේ ක්‍රියාවලිය සඳහා දැනටමත් වැය කර ඇති සැලකිය යුතු කාලය සහ එම ක්‍රියාවලිය තවදුරටත් ප්‍රමාද වීම විසින් ඇතිවිය හැකි අමතර වියදම් පිළිබඳවද අප සලකා බලනු ලැබුවා.
2028ஆம் ஆண்டளவில் பெற்றுக்கொண்ட கடன்களை செலுத்தக்கூடிய வகையில் பொருளாதாரத்தை பலப்படுத்த வேண்டும் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். சர்வதேசத்தின் உதவிகளை எதிர்பார்க்காமல் நாடென்ற ரீதியில் முயற்சித்து இந்த கடன்களை செலுத்தும் நிலைக்கு செல்ல வேண்டும் என ஜனாதிபதி கூறினார்.
මේ තුලින් සැලකිය යුතු මට්ටමකින් ණය සහනයක් ලැබී ඇති අතර මේ ණය සේවා කරන්නට අදාළ පිරිවැය සැලකිය යුතු ලෙස අඩු කරනවා.
மக்களின் பொருளாதார உரிமையை நிலைநாட்டுவதே இந்த பாதீட்டின் நோக்கம் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். உயர்தர மூலப்பொருட்களை மலிவு விலையில் அணுகுவதற்கான தடைகளை நீக்குவதை நோக்கமாக கொண்ட எளிய, வெளிப்படையான மற்றும் கணிக்கக்கூடிய கட்டண கட்டமைப்பை உருவாக்க புதிய கட்டண கட்டமைப்புகள் நிறுவப்படும் எனவும் ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
විදේශ රාජ්‍ය මූල්‍ය ස්වාරක්ෂක ශක්තිමත් කිරීමට අපනයන වර්ධනය සහ විදේශ ආයෝජන වැනි ණය වර්ධන නොවන ලැබීම් වැඩි දියුණු කිරීමට සහ දිගුකාලීන මූල්‍ය ස්ථායීතාවය ආරක්ෂා වන ලෙස අනාගතයේදී ණය ආපසු ගෙවීම ක්‍රමවත්ව නැවත ආරම්භ කිරීමට මෙම රාජ්‍ය මූල්‍ය අවකාශය ප්‍රයෝජනට ගැනීමට අපිට අවශ්‍ය වෙනවා.
அரச தனியார் கூட்டாண்மை குறித்து புதியதொரு சட்டம் அறிமுகப்படுத்தப்படும். கொழும்பு மேற்கு மற்றும் வடக்கு திட்டங்களுக்கு ஒரு மாதத்திற்குள் விருப்ப வெளிப்பாடுகள் கோரப்படும். வளரும் முதலீட்டாளர்களை ஊக்குவிக்க பொருளாதார மாற்றச் சட்டம் திருத்தப்படும்.
අද අපිට නැවත ණය ගෙවන්න සිදුවන්නේ 2028 අපිට අවුරුදු 3ක වගේ අපිට අවකාශයක් ලැබිලා තිබෙනවා.
அரசுக்கு சொந்தமான நிலங்கள் உற்பத்தி திறன் கொண்ட பொருளாதார நடவடிக்கைகளுக்காக குத்தகைக்கு விடப்படும்.
මේ අවකාශය අපි උපයෝගී කරගන්න ඕන. අපි ණය ගෙවාගත හැකි ශක්තිමත් ආර්ථිකයක් බවට අපේ රට පරිවර්තනය කර ගැනීම සඳහා.
பிம்சவிய திட்டம் விரைவுபடுத்தப்படும். கொழும்பு துறைமுகம் மற்றும் கட்டுநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் ஸ்கேனிங் சேவைகளை மேம்படுத்துவதற்காக 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும்.
එහි ප්‍රතිඵලයක් වශයෙන් ෆිච් රේටින්ග්ස් සහ මූඩිස් වැනි ප්‍රමුඛ ගෝලීය නියෝජිත ආයතන විසින් Sri Lanka වේ ණය ශ්‍රේණිගත කිරීම එකවර කාණ්ඩ කිහිපයකින් ඉහළ නැංවුවා.
வங்குரோத்து குறித்த வரைவு சட்டமூலம் சமர்ப்பிக்கப்படும். துறைமுக கொள்கலன் முகாமைக்கு 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும்.
ඒ අනුව ක්‍රමයෙන් ආයෝජකයන්ගේ විශ්වාසය ගොඩනැගීමෙන් වෙළඳාම සහ ආයෝජන අවස්ථා වර්ධනය කිරීම සහ ජාත්‍යන්තර මූල්‍ය ගනුදෙනු පිරිවැය අඩු කිරීම තුළින් ආර්ථික වර්ධනය ළඟා කර ගැනීමට අවස්ථාව විවෘත වී තිබෙනවා.
வெயாங்கொடையில் உள்நாட்டு கொள்கலன் தயாரிப்பு நிலையம் நிறுவப்படும். தற்போதைய ஒதுக்கீடுகளுக்கு மேலதிகமாக டிஜிட்டல் பொருளாதாரத்தின் மேம்பாட்டிற்காக 3000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். அதனை தேசிய பொருளாதாரத்தில் 12% வரை கொண்டு செல்ல எதிர்பார்க்கப்படுகிறது.
අනෙක් අතට එල්ල කළ ආර්ථික අර්බුදය බොහෝ දෙනෙකුට විශේෂයෙන්ම සමාජයේ වඩාත්ම අවදානමට ලක්විය හැකි ජන කණ්ඩායම් වලට අඛණ්ඩව බලපෑම් කරමින් තිබෙනවා.
சுற்றுலா உட்கட்டமைப்பு வசதிக்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். சுற்றுலாவுக்கான டிஜிட்டல் அனுமதிச் சீட்டு அறிமுகப்படுத்தப்பட உள்ளது. இதற்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்படும் என ஜனாதிபதி குறிப்பிட்டார்.
තාමත් මේ අර්බුද විසින් පහළ ස්තරයන්ට ඇති කර තිබෙන බලපෑම තාමත් මුළුමනින්ම අවසන් වී නැහැ.
சிறிய மற்றும் நடுத்தர தொழில்துறையின் நலனுக்காக ஒரு அரசு அபிவிருத்தி வங்கி நிறுவப்படும்.
2022 වසරේදී උද්ධමනය 70% දක්වා ඉහළ යාම, ජීවන වියදම විශාල ලෙස ඉහළ යාමට හේතු වුණා.
அதே நேரம் இந்த வருடம் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு வாகன இறக்குமதிக்கான அனுமதி பத்திரம் மற்றும் வாகனங்கள் வழங்கப்பட மாட்டாது.
උද්ධමනය දැන් පහත වැටී තිබුණා. බොහෝ භාණ්ඩ හා සේවාවල මිල මට්ටම් තවමත් ඉහළ මට්ටමක තිබෙන අතර මිල වැඩි වූ තරමට ජනතාවගේ ආදායම් වැඩි වීමක් සිදු වුණේ නැහැ.
அத்துடன் அரசாங்கத்துக்கு அதிக செலவினை ஏற்படுத்தும் அனைத்து சொகுசு வாகனங்களும் மார்ச் மாதத்தில் ஏலத்தில் விடப்படும். அரசு நிறுவனங்களின் தேவைகளை ஆய்வு செய்வதற்காக பிரதமர் தலைமையில் குழு ஒன்றும் நிறுவப்படும்.
ඒ නිසා ජනතාවගේ ජීවන තත්ත්වය පහත වැටී තිබෙනවා. විශේෂයෙන් පසුගිය වසර දෙක තුළ මූර්ත වැටුප සැලකිය යුතු ලෙස පහත වැටී ඇති බවින් සාධාරණ වැටුප් වැඩිවීමක් ලබා දී තිබෙනවා.
ஜப்பானிய உதவியுடன் கட்டுநாயக்க விமான நிலையத்தின் இரண்டாவது முனையம் 2இன் பணிகள் தொடங்கப்பட உள்ளது. புத்தாக்கம் மற்றும் ஆராய்ச்சிக்காக 1000 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட உள்ளது. பாடசாலை மாணவர் ஒருவருக்கான காலை உணவுக்கான கொடுப்பனவு 60 ரூபாவிலிருந்து 100 ரூபாய் வரை அதிகரிப்பதுடன் அதற்காக 1 பில்லியன் ஒதுக்கப்பட உள்ளது.
තවද රජයේ අස්වැසුම වැඩසටහන හරහා ආධාර ලැබිය යුතු ඉලක්කගත ප්‍රජාවන්ට ලැබෙන මුදල් ප්‍රමාණය වැඩි කර ප්‍රතිලාභ ලැබෙන කාල සීමාව දීර්ඝ කර ඇති අතර අවශ්‍යතා ඇති අයට සහන සැලසීම සඳහා වෙනත් සමාජ ප්‍රතිලාභ ලබා දී තිබෙනවා.
முன்பள்ளி ஆசிரியர்களுக்கான கொடுப்பனவு ஜூலை முதல் 1000 ரூபாவினால் அதிகரிக்கப்படும். இதற்காக 100 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட உள்ளது.
කෙසේ වුවත් Sri Lanka ව තුළ පැතිරී ඇති දිළිඳුකම තුරන් කිරීම සඳහා මෙවැනි මුදල් ආධාර පමණක් ලබා දීමේ පිටසාර විසඳුමක් නොවේ.
திரிபோஷா திட்டத்திற்கு 5000 மில்லியன் ரூபாவாகவும் பெண்களை வலுவூட்டுவதற்கு 120 மில்லியன் ரூபாவும் சுகாதாரத்துறைக்கு 604 மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட உள்ளது.
විවිධ දුෂ්කරතා සහ අභියෝග හේතුවෙන් ඵලදායී ආර්ථික කටයුතු වල නිරත වීමට නොහැකි පුරවැසියන් රැකබලා ගැනීම මානසික රජයක යුතුකමකි.
ஐந்தாம் தர புலமைப்பரிசில் பரீட்சையில் சித்தி பெறும் வறிய குடும்பங்களில் உள்ள மாணவர்களுக்கான நிவாரணம் 750 ரூபாவிலிருந்து 1500 ரூபாய் வரை அதிகரிக்கப்படும்.
අස්වැසුම වැඩසටහනට ප්‍රතිලාභීන් ඇතුළු කිරීමේ සහ බැහැර කිරීමේ දෝෂ ඇති බව අපි කවුරුත් දන්නවා.
பல்கலைக்கழக மாணவர்களுக்கான மகப்புல கொடுப்பனவு 5000 ரூபாவிலிருந்து 7500 ரூபாய் வரை அதிகரிக்கப்படுகிறது.
දන්නවා ගමකට ගියපුවම අස්වැසුම ලැබිය යුතු පිරිසක් ඉන්නවා නොලැබෙන, සමහර පිරිසක් ඉන්නවා ලැබෙනවා.
பல்கலைக்கழக மாணவர்களுக்கான புலமை பரிசில் 4000 ரூபாயிலிருந்து 6500 ரூபாய் வரை அதிகரிக்கப்படுவதுடன் இவை அனைத்தும் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் முதல் அமுலாக்கப்படும்.
ඒ නිසා මෙතන ප්‍රශ්නයක් මතුවී තිබෙන බව අපි කවුරුත් දන්නවා. එම වැඩසටහන සඳහා වඩා සුදුසු පුද්ගලයන් තෝරා ගැනීමට රජය සැලසුම් කර තිබෙන්නේ ඒ නිසායි.
யாழ்ப்பாணம் பொது நூலகத்தின் உட்கட்டமைப்பு வசதியை மேம்படுத்துவதற்கு 100 மில்லியன் ரூபாவும் ஏனைய நூலகங்களுக்கு 200 மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட உள்ளது.
ඒ අතරම සියලු ජනතාවට ඔවුන්ගේ උපරිම විභවතාවයෙන් ආර්ථික ක්‍රියාකාරකම් වල නියැලීමේ අවස්ථා වැඩි දියුණු කිරීම තුළින් දරිද්‍රතාවය පිටපත් කිරීම සඳහා තිරසාර විසඳුමක්ද අවශ්‍ය වෙනවා.
தேர்ந்தெடுக்கப்பட்ட அரசு நிறுவனத்தின் கீழ் உர மானியத்துக்காக 35,000 மில்லியன் ரூபாவும் நெல் கொள்வனவுக்கு 5,000 மில்லியன் ரூபாவும் ஒதுக்கப்பட உள்ளது.
සියලුම පුරවැසියන්ට ආර්ථික ක්‍රියාවලියට සහභාගී විය හැකි පරිදි අවස්ථා වැඩි දියුණු කර එහි ප්‍රතිඵල සමාජයේ සෑම ස්තරයකටම සාධාරණ ලෙස ලබාගත හැකි අයුරින් ආර්ථික වර්ධනය සිදු විය යුතුයි.
நெல் மற்றும் அரிசி இருப்புகளை ஒழுங்குபடுத்த நெல் சந்தைப்படுத்தல் சபை சட்டம் திருத்தப்படும். கர்ப்பிணி தாய்மார்களுக்கு ஊட்டச்சத்து பொதிகளை வழங்குவதற்கு 7.5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட உள்ளது. பால் சார்ந்த உற்பத்தி துறையின் மேம்பாட்டிற்காக 2,500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்பட உள்ளது.
සමාජයේ සියලුම සමාජිකයන්ගේ ජීවිත නගා සිටුවීමේ මාධ්‍යයක් මිස ආර්ථික වර්ධනය හුදෙක් ආර්ථික ප්‍රසාරණයකට පමණක් සීමා වේ නම් සමාජයට ඉන් ඇතිවේ කුඩා ප්‍රයෝජනයක් පමණයි.
2025 ஆண்டில் சமூக பாதுகாப்பு செலவு 232.6 5 பில்லியன் ரூபாவாக அதிகரிக்கப்படும். வடக்கு தெங்கு முக்கோண வலயத்தில் தேங்காய் உற்பத்தியை அதிகரிப்பதற்கு 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும்.
දශක කිහිපයක් තිස්සේ ආර්ථික ක්‍රියාකාරකම් සහ ආර්ථික ප්‍රතිලාභ සංකේන්ද්‍රණය වී තිබෙන්නේ සුළු පිරිසක් අතයි.
அஸ்வசும நலன்புரி நலத்திட்டங்களுக்காக 232.5 பில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும்.
ඒක අපි පිළිගත යුතුයි.
சிரேஷ்ட குடிமக்களுக்கான உதவித்தொகை ஏப்ரல் முதல் 3000 ரூபாவிலிருந்து 5000 ரூபாவாக அதிகரிக்கப்படும்.
ඉතා කුඩා කණ්ඩායමක් අත තමයි අපේ ආර්ථිකයේ බලවත් කොටසක් සංකේන්ද්‍රණය වී තිබෙනවා. මෑත කාලේ නම් 2019 කුටුම්බ ආදායම් සහ වියදම් සමීක්ෂණයට අනුව ඉහළම ආදායම්ලාභී කුටුම්බ 20% සමස්ත ව්‍යවස්ථ වියදම් වලින් 44ක් සිදු කරනු ලබනවා.
சிறுநீரக நோயாளர்கள் மற்றும் விசேட தேவையுடையோருக்கான மாதாந்திர உதவித்தொகை 7500 ரூபாவிலிருந்து 10,000 ரூபாவாக உயர்த்தப்படும். ஆதரவற்ற சிறுவர்களுக்கான உதவித்தொகை 5000 ரூபாய் உதவித்தொகை வழங்கப்படும்.
එමෙන්ම 2023 වසරට අදාළ දළ දේශීය නිෂ්පාදනයේ 44ක් සඳහා දායක වී තිබෙන්නේ බස්නාහිර පළාතයි.
பராமரிப்பு நிலையங்களில் உள்ள சிறுவர்களுக்கு 5000 மாதாந்திர உதவித்தொகை வழங்கப்படும்.
මේ දත්ත වලින් පෙන්නුම් කර ලබන්නේ අපේ ආර්ථිකය මොනතරම් ප්‍රමාණයකින් සංකේන්ද්‍ර වී තිබෙනවද කියන වගයි.
நன்னடத்தை காலத்தில் உள்ள சிறுவர்களின் நலனுக்காக 500 மில்லியன் ரூபாய் ஒதுக்கப்படும். சிங்கள மற்றும் தமிழ் புத்தாண்டு காலத்தில் லங்கா சதோச மூலம் சலுகை விலையில் உலர் உணவுப் பொதிகள் வழங்கப்படும்.
ඒ අනුව අපට ඉදිරියට යාමට ආර්ථික අවස්ථා වඩා සාධාරණ බෙදී යන ආර්ථික විශාල ප්‍රජාතාන්ත්‍රිකරණයක් අවශ්‍ය වෙනවා.
இயற்கை அனர்த்தங்களால் ஏற்படும் உயிரிழப்புகளுக்கான இழப்பீடு 2,50,000 ரூபாவிலிருந்து 1 மில்லியன் ரூபாவாகவும் இந்த ஆண்டுக்கான பாதீட்டில் உயர்த்தப்படும்.
පොදු ජන අරගල සහ පසුගිය වසරේ මැතිවරණවලදී ජනතාව තම දේශපාලන අයිතීන් තහවුරු කරගත්තා. දැන් අත්‍යවශ්‍ය වී තිබෙන්නේ ජනතාවගේ ආර්ථික අයිතිවාසිකම්ද තහවුරු කිරීමයි.
அரசு சேவையில் காணப்படும் அத்தியாவசிய பதவி வெற்றிடங்களை நிரப்புவதற்கு 10,000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
මෙම අයවැයේ දර්ශනය වන්නේ එම ආර්ථික අයිතිවාසිකම් තහවුරු කිරීමයි.
அரசியல்வாதிகளின் ஆதரவாளர்களை அரசு துறையில் பணிக்கமர்த்தும் கடந்த கால நடைமுறையை ஒழித்துள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தமது பாதீட்டு உரையில் தெரிவித்தார்.
මෙවර අයවැය සකස් කොට තිබෙන්නේ බොහෝ සීමාවන්ට යටත්ව. 2022 වසරේ සිට අපි අත්විඳින ආර්ථික අර්බුදයේ බරපතලකම ගැන අප අමතක කළ නොකළ යුතුයි.
அரசாங்கத்தின் தொலைநோக்கிற்கு இணங்க அரசியல் தலையீடின்றி தகமைகள் மற்றும் திறன்களின் அடிப்படையில் ஆட்சேர்ப்பு, பதவி உயர்வு மற்றும் இடமாற்றம் என்பன மேற்கொள்ளப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார்.
බොහෝ රටවල් ක්ෂේත්‍රයේ ණය පැහැර හැරීම අනතුරුව අහිමි දශකයක් ලෙස හඳුන්වනු ලබන කාලයක් ඔස්සේ ගමන් කොට තිබෙනවා.
இந்திய பல்துறை மானிய உதவியுடன் கிழக்கு மாகாணத்தில் விரிவான அபிவிருத்தி திட்டத்தை நடைமுறைப்படுத்த ஜனாதிபதி முன்மொழிந்துள்ளார்.
ණය අර්බුදයට පත් වුණා, ණය ගෙවා ගන්න බැරි වුණා, රට බංකොලොත් භාවයට පත් වුණා. බොහෝ රටවල් ඒ රාජ්‍යයට අහිමි දශකයක් ගත කොට තිබෙනවා.
உட்கட்டமைப்பு வாழ்வாதார மேம்பாட்டிற்கு ஆதரவளிக்கும் வகையில் இந்த திட்டத்தை நடைமுறைப்படுத்த எதிர்பார்க்கப்பட்டுள்ளது.
දශකයක කාලයක් තමන්ගේ සියල්ල නැවත ප්‍රතිස්ථාපනය කිරීම සඳහා සැලකිලි කාලයක් ගත වී තිබෙනවා.
கல்வி, சுகாதாரம், விவசாயம், மீன்பிடி, சுற்றுலா, சமூக வலுவூட்டல் ஆகிய துறைகளில் கவனம் செலுத்தப்பட்டுள்ளது.
කෙසේ වුණත් මේ වන විට අපි යම් ස්ථාවරයක් අත්පත් කර ගැනීමට සමත්ව තිබෙනවා. මේ ශක්තිමත්ව ස්ථාවර කර ගැනීම සඳහා අවශ්‍ය මූල්‍ය විනය, ආර්ථික දැක්ම සහ මඟ පෙන්වීම සහිතව මෙම අයවැය සකස් කොට තිබෙනවා.
அரசு துறையில் அடிப்படை சம்பளத்தை 15,750 அதிகரித்து 24,250 40,000 ரூபாவாக உயர்த்த முன்மொழியப்பட்டுள்ளது.
එහි අරමුණු ළඟා කර ගැනීම සඳහා අත්‍යවශ්‍ය කරුණක් වන දේශපාලන නායකත්වය සැපයීමට අප සූදානම්.
மேலும் குறைந்தபட்ச வருடாந்திர சம்பள அதிகரிப்பு 250இலிருந்து 450 உயர்த்தப்படும்.
රාජ්‍ය මූල්‍ය කළමනාකරණ පනතේ මූල්‍ය රීතියක් ලෙස ප්‍රාථමික වියදම සඳහා දළ දේශීය නිෂ්පාදිතයෙන් 13ක සීමාවක් දක්වා තිබෙනවා.
இந்த சம்பள அதிகரிப்புக்கான மொத்த தொகை 325 பில்லியனாக மதிப்பிடப்பட்டுள்ளது. இது 2025 முதல் 2027 வரை படிப்படியாக செயல்படுத்தப்படும் என ஜனாதிபதி தெரிவித்தார்.
ඒ වගේම මෙවර අයවැය එම අවශ්‍යතාවයන්ට අනුකූලව සකස් කර තිබෙනවා.
பெருந்தோட்ட தொழிலாளர்களுக்கான நாளாந்த வேதனமாக தற்போது முன்மொழியப்பட்டுள்ள 1700 ரூபாவினை பெற்றுக் கொடுப்பதற்கு அரசாங்கம் முன்வரும் என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார்.
එබැවින් වියදම් වලින් හොඳම සමාජ ප්‍රතිලාභ ලබා ගැනීම සහතික වන ලෙස සීමිත බදු අරමුදල් ප්‍රවේශමතාගතව ලෙස කළමනාකරණය කිරීම කෙරෙහි අප අවධානය යොමු කොට තිබෙනවා.
வடமாகாணத்தின் கிராமிய பாலங்கள் அபிவிருத்திக்காக 5000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார்.
මා හිතන්නේ විපක්ෂයේ බොහෝ අයටත් මේක අවධානය යොමු. සීමිත බදු මුදල් ප්‍රමුඛතාවයෙන් යුතුව පරිහරණය කිරීම තමයි පාලකයන් හැටියට අපේ වගකීම.
முல்லைத்தீவு வட்டுவாகல் பால நிர்மாணத்திற்காக 1000 மில்லியன் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.
හැබැයි සමහර
வட்டுவாக்கல் பாலம் பழுதடைந்த நிலையில் உள்ளமையினால் இதனை நிர்மாணிக்க ஜனாதிபதி முன்மொழிந்துள்ளார்.
තවද අස්වැසුම වැඩසටහනට ඇතුළත් නොවූ එහෙත් සුදුසුකම් ලත් අයට යෝජනා ක්‍රමයට ඇතුළත් වීමට තවත් අවස්ථා ලබා දෙමින් 2025 මැයි මාසයේදී නව තෝරා ගැනීම අවසන් කිරීමට අපි අපේක්ෂා කරනවා. ආසන්න වශයෙන් අපි හිතන පවුල් 280,000ක්වත් නව තෝරා ගැනීමට ඇතුළත් කරගත හැකි වේවි කියලා.